ஜெயம் ரவி அவர்கள் விவாகரத்து அப்படின்ட்டு அறிவிச்சிட்டாரு. என்ன பிரச்சனை சார்?
இல்லை, ஆக்சுவலாக வந்து இதில் முதல் இடத்தில் இருப்பது சந்தேகம். ஆர்த்தி வந்து ஜெயம் ரவி ரொம்ப சந்தேகப்பட்டதாக ஒரு தகவல் இருக்குது. அந்த சந்தேகம் ஒரு கட்டத்தில் அவரை பின்தொடர்கிற அளவுக்கு மாறி இருக்கு. இப்போ அங்கங்கே ஸ்பை வச்சு அவரை கண்காணிக்கிறது, திடீர்னு சொல்லாமல் வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து நிற்கிறது, அப்புறம் அவர் அவுட்டோரில் இருந்தாருன்னா அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாமல் திடீர்னு போய் ராத்திரியில் கதவு தட்டுறது, பன்னெண்டு மணிக்கு கதவு தட்டி வேறு யார் இருக்காங்கன்னு சர்ச் பண்ணுறது, இன்னொருத்தர்கிட்ட அவர் போயிடக்கூடாதுங்கிற அந்த பொசசிவ்னஸ், அது வந்து ஜெயம் ரவி ஒரு கட்டத்தில் எரிச்சல் அடைய வச்சுருக்குங்கிறது தான் இதன் பின்னணியில் இருக்கிற தகவல். ஸோ அதனால தான் அவர் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இந்த விலங்கை நம்ம உடைச்சணுங்கிற ஒரு முடிவுக்கு அவர் வந்திருக்காரு. இன்னொன்று, இப்போ அவருடைய சினிமா கரியரில் ஆர்த்தியுடனான உறவினர்கள் பண்ணுறது அவருக்கு வந்து ஒரு பெரிய கஷ்டமாக மாறி இருக்குது. முக்கியமாக அந்த கதை கேட்பது, படத்தை முடிவு செய்கிறது, இது எல்லாமே வந்து ஜெயம் ரவி கண்ட்ரோல்லேருந்து அவங்க மாமியார் கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. இன்னொன்று, அவங்க அண்ணனுக்கு அவர் ஒரு படம் கொடுக்கணும், தனி ஒருவன் டூ, அது கூட கொடுக்க முடியாத அளவுக்கு அவருக்கு வந்து தொடர்ந்து படங்களை அவங்க மாமியார் நிறுவனமே தயாரிச்சுக்கிட்டு இருந்ததுன்னா அவருக்கும் ஒரு கட்டத்தில் ஒரு வேதனை வரும்ல.
டூ மனசிலாயோ பாட்டு வந்தது, எப்படி சார் இருக்கு?
ம் மனசிலாயோ இந்த பாட்டு அந்த ஒரு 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 இடத்த கொண்டு வந்து வைக்குதான்னா இல்லை.
நல்லா இருக்கா?
பட் ஜெயிலரில் வர்ற அந்த ஹுக்கும் சாங் மாதிரி இருந்ததுன்னா இல்லை.
இந்த வயசுலையும் அந்த எனர்ஜியோட சில வார்த்தைகள் சில படத்தோடைய ஒப்பிட்டு டிஏஜிங்லாம் எங்களுக்கு தேவையில்லை பார், தலைவர் இந்த வயசுல எனர்ஜியோட இருக்காரு அப்படின்னு அதுக்குள்ள ஒரு டிபேட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இல்லையா? இது எப்படி பாரு?
இல்லைங்க, இவங்க சும்மா வெளிப்படையாக வெளியில் உட்காந்துட்டு டிஏஜிங் தேவையில்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ரஜினி படத்தை எடுத்துகிட்டு ரஜினிக்கு எவ்வளோ ஒர்க் பண்ணுறாங்கங்கிறது நீங்கள் அந்தந்த படக்குழுவில் போய் கேட்டால் தான் தெரியும். இப்போ ரஜினிக்கெல்லாம் வந்து க்ளோஸ்அப் வைக்கும்போது முகத்தில் ஒர்க் பண்ணுவாங்க, கைகளை க்ளோஸ்அப் காமிக்கும்போது கைகளில் ஒர்க் பண்ணுவாங்க. இதெல்லாம் தனியாக நடந்துட்டு தான் இருக்குது. அதை அவங்க வெளிப்படையாக சொல்கிறது இல்லை. என்ன இருந்தாலும் ஏஜ் ஏஜ் தானேங்க. நீங்கள் அவருக்குன்னு நீங்கள் கேமரா வச்சிங்கன்னா அந்த சுருக்கங்கள் இருக்கும், அந்த வயதை காமிக்கும் அது. அதனால் அதை நீங்கள் தவிர்க்கவே முடியாது. நீங்கள் விஜய்க்கு டிஏஜிங் பண்ணாங்கன்னா அது தேவை இருந்தது பண்ணாங்க. ரஜினிக்கு வெளியில் சொல்லாமல் செஞ்சிட்டு இருக்காங்க, அவ்வளோதானே.
மக்களை அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம valaipechu anthanan சார் நம்மளோட இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் நந்தா, சிறப்பாக இருக்கேன்.
மனசிலாயோ பாட்டு வந்தது, எப்படி சார் இருக்கு?
ம் மனசிலாயோ
நல்லா இருக்கா? மலையாளம் தெரியாது சார். இப்போ இந்த பாட்டில் வந்து ஆக்சுவலி மலையாளம் தான் பெரும்பாலும் இருக்குது. இந்த ஹிப்ஹாப் தமிழ் ஆதி போட்டார்னா மலையாள சாங்லாம் வரும். பட் அனிருத் வந்து மலையாள வாடையோட மலையாள ஒரு லிரிக்ஸாக என்ன காரணத்தினால வந்திருக்கு?
இல்லை, ஆக்சுவலாக இந்த படம் வந்து வெவ்வேறு மாநிலங்களில் நடக்குது. அவர் வந்து அங்கங்கே நடக்கிற என்கவுண்டர் இதெல்லாம் சேர்த்து தான் அந்த படமாக வருது. ஸோ அப்போது கேரளாவில் நடக்கிற ஏதோ ஒரு இன்சிடெண்ட் வருது அப்படின்னு எடுத்துக்கங்களேன். ஸோ அது ஒன்று நீங்கள் ஆரம்பத்தில் பாட்டு எப்படி இருக்குன்னு கேட்டிங்க. எனக்கு முதல் முறை கேட்கும்போது கொஞ்சம் என்னடா இப்படி இருக்கேன்னு தோணுச்சு. அப்புறம் கேட்க கேட்க அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. முக்கியமாக அந்த மலேசியா வாசுதேவன் குரல், அது நீண்ட காலம் கழித்து கேட்குறோம்.
நல்லா இருந்தது. இப்போ ஏஐ டெக்னாலஜி வந்ததுலேருந்து மீண்டும் பல குரல்களை இங்கே ரீப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அது நிஜமாக நல்ல டெக்னிக்காக தான் இருக்குது.
அதை நீங்கள் ஆரோக்கியமாக பார்க்குறீங்களா சினிமாவுக்கு? ஏன்னா இப்போ ஒரு ஒரு அவங்கெல்லாம் ஒரு லெஜெண்டாக இருந்தவங்க தான் சார், எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவர்களோட குரல்களில் பல பாடல்கள் நாங்கள் லைவாகவே கேட்டிருக்கோம்.
ம்
இப்போ இருப்பவர்களிலிருந்து புதியவர்களை உருவாக்குற தேடுற ஒரு முயற்சியை விட்டுட்டு மறைந்து போன ஒருவங்களுடைய குரல் அப்படிங்கிறது ஒரு இந்த புதுமையான டெக்னிக்கை வந்து நீங்கள் நல்ல வழியில் பார்க்குறீங்களா?
இல்லை இல்லை ஏஐ டெக்னாலஜி குறித்து பல கருத்துக்கள் இங்கே இருக்குது. அதாவது தவறாகவும் பல பேர் சொல்கிறாங்க, அதன் தீமைகள் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, அதனுடைய நன்மைகளும் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் எம்ஜிஆர் ரசிகர்கள் இருக்காங்க, எம்ஜிஆர் இன்னைக்கு நடித்தாலும் அதே பரவசத்தோடு பார்க்குற பல பேர் இருக்காங்க. இப்போ எம்ஜிஆரை நீங்கள் ரீப்ரொடியூஸ் பண்ண முடியுங்கிறது ஒன்று இருக்குல்ல. இப்போ விஜயகாந்தை நம்ம பார்த்தோம், விஜயகாந்தை வந்து கொஞ்சம் இன்னும் பெட்டராக விஜயகாந்தாவே காமிச்சிருந்தாங்கன்னு வைங்களேன், நமக்கு எப்படி இருந்திருக்கும்? அப்போ இந்த பரவசங்களை கொடுக்கறதுனால அது நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் இந்த புதிய முயற்சிகளை நாம் வந்து பெருசாக ஊக்குவிக்கிறோமா, புது புது திறமையாளர்கள் வருவாங்களாங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அதனால் அது பற்றிய விவாதத்துக்கு போனோம்னா அது தனியாக போயிடும். இந்த படத்தை பொறுத்தளவுக்கு மலேசியா வாசுதேவனை நீண்ட காலம் கழித்து கேட்கும்போது நமக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஒரு பரவசம் வருதுன்னு வச்சுங்களேன்.
அந்த சாங் பார்க்கும்போது நிறைய பேர் அந்த சொன்ன விஷயம் வந்து இந்த வயசுலேயும் அந்த எனர்ஜியோட சில வார்த்தைகள் சில படத்தோடைய ஒப்பிட்டு டிஏஜிங்லாம் எங்களுக்கு தேவையில்லை பார், தலைவர் இந்த வயசுல எனர்ஜியோட இருக்காரு அப்படின்னு அதுக்குள்ளே ஒரு டிபேட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இல்லையா? இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, இவங்க சும்மா வெளிப்படையாக வெளியில் உட்காந்துட்டு டிஏஜிங் தேவையில்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ரஜினி படத்தை எடுத்துகிட்டு ரஜினிக்கு எவ்வளோ ஒர்க் பண்ணுறாங்கங்கிறது நீங்கள் அந்தந்த படக்குழுவில் போய் கேட்டால் தான் தெரியும். இப்போ ரஜினிக்கெல்லாம் வந்து க்ளோஸ்அப் வைக்கும்போது முகத்தில் ஒர்க் பண்ணுவாங்க, கைகளை க்ளோஸ்அப் காமிக்கும்போது கைகளில் ஒர்க் பண்ணுவாங்க. இதெல்லாம் தனியாக நடந்துட்டு தான் இருக்குது. அதை அவங்க வெளிப்படையாக சொல்கிறது இல்லை. என்ன இருந்தாலும் ஏஜ் ஏஜ் தானேங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து திரையுலக மார்க்கண்டேன்னு சொல்லப்பட்ட சிவகுமாராக இருந்தாலும் சரி, அவருக்குன்னு நீங்கள் கேமரா வச்சிங்கன்னா அந்த சுருக்கங்கள் இருக்கும், அந்த வயதை காமிக்கும் அது. அதனால் அதை நீங்கள் தவிர்க்கவே முடியாது. நீங்கள் விஜய்க்கு டிஏஜிங் பண்ணாங்கன்னா அது தேவை இருந்தது பண்ணாங்க. ரஜினிக்கு வெளியில் சொல்லாமல் செஞ்சிட்டு இருக்காங்க, அவ்வளோதானே.
ஓகே சார், இப்போ அனிருத் அவர்கள் பாடல் போட்டார் அப்படின்னா எல்லாரும் ஆடுற மாதிரி இருக்கும். இப்போ அனிருத் ஆடிக்கிட்டு இருக்காரு, ஆனால் அந்த பாடல் வரிகள் ஒன்றும் அந்த ஹுக்கும் பாட்டு மாதிரியோ ஒரு ஜெயிலர் பாட்டு மாதிரியோ ஒரு பரவசத்தை ஏற்படுத்தலையோங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துச்சா?
ம் நிச்சயமாக இருக்குது. நீங்கள் அந்த அளவுக்கு ஒரு பாடலை இந்த படத்தில் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அது வேறு ஏதாவது பாட்டு ஒரு போட்டிருந்தா தான் உண்டு. இந்த பாட்டு அந்த ஒரு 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 இடத்த கொண்டு வந்து வைக்குதான்னா இல்லை. இது இது வந்து நல்லா இருக்குது. பட் ஜெயிலரில் வர்ற அந்த ஹுக்கும் சாங் மாதிரி இருந்ததுன்னா இல்லை.
ஓகே சார், ஆல்ரெடி இந்த வேட்டையன் படம் வந்து அக்டோபர் பத்து ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனுக்குள்ளேயே போயிட்டு இருந்தது. பட் இப்போ அந்த பாடல் இதெல்லாம் வர்றதை பார்த்து அக்டோபர் பத்து உறுதியாக ரிலீஸ் செய்யப்படுமா?
அதுதான் அதில் இருக்கிற சின்ன கன்ஃபியூஷன் என்னென்னா, ஒரு ரெண்டு மூணு இடத்துல இவங்க வந்து என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதன் காரணமாக ஒரு வேளை இது தள்ளி போகுமாங்கிற மாதிரி ஒரு குழப்பம் இருந்துச்சு. பட் இவங்க போகிற வேகத்தை பார்த்தாங்கன்னா கட்டாயமாக அக்டோபர் டென்த்து வந்துருங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆனால் சார், ஜெயிலர் படம் வந்து ரெடியாகும் போதும் ஒரு ஹைப் இருந்தது. அந்த படம் அந்த ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறம் வேற ஒரு ஃபயரில் போச்சு. ஆனால் அந்த வேட்டையன் படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இல்லையே சார், என்ன காரணம்?
ஏங்க, எப்போவுமே ரஜினி அந்த சூத்திரம் தெரிஞ்சவர். நீங்கள் நல்லா வெயிட் பண்ணி பாருங்கள், அந்த நாட்கள் வர வர அவர் ஒரு வேலை ஒன்று செய்வார், அது ஒர்க் அவுட் ஆகும். இப்போ எப்படி ஜெயிலர் ஆடியோ லான்ச்சுக்கு பிறகு அது அப்படியே ஹைப்பாச்சோ அந்த மாதிரி ஒரு வேலையை நிச்சயமாக ரஜினி செய்வார். அது என்ன செய்ய போகிறாருன்னு நமக்கு தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஓகே சார், அப்படியே இந்த அனிருத் அவர்களை போட்டு மறுபடியும் வறுத்தெடுக்கிறாங்க. நல்ல பாட்டு தானே கொடுத்தாங்க, ஏன் வறுத்தெடுக்கிறாங்கன்னா தலைவருக்கு மட்டும் மாசு மரணம்னு தர்றீங்க, ஹுக்கும் தர்றீங்க, ஆனால் வந்து கமல் ரசிகர்கள்லாம் இப்போ ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையிலே அது மாதிரி எதுவும் பர்சனலாக எதுவும் பண்ண போறாரா என்ன சார்?
இல்லைங்க, எப்போவுமே இந்த படைப்பாளிகளுக்கு அது ஒரு பெரிய ஆபத்து இருக்குது. அவருக்கு அது பண்ணியே இவருக்கு இது பண்ண மாட்டியா, இப்போ எங்கள் தலைவர்கிட்ட வந்துட்டு நீ சரியாக பண்ணலன்னா உதவணும், இந்த ரேஞ்சில் பண்ணுவாங்க.
அது
ஒரு முறை அண்ணாமலை படத்துக்கு தேவா கமிட்டான பிறகு தேவா ஆஃபீஸுக்கு போயிருந்தோம். இவ்வளோ லெட்டர் எடுத்து காமிச்சார். அதில் பாதி லெட்ரு அவர் மிரட்டி வந்தது தான். நீ மட்டும் தலைவர் பா பாட்டை சரியாக போடலன்னா நேராக வந்து அடிப்போங்கிற அளவுக்கு அதில் எழுந்தாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, சார் ஒரு கூடுதல் பொறுப்பு வருது, ஒரு கூடுதல் பயமும் வந்துடுது. ஏன்னா இவ்வளோ பெரிய படம் பண்ணும்போது ஒரு பக்கம் நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், அடடா நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்களேன்னு. இன்னொரு பக்கம் ரசிகர்கள் வந்து நம்மளை கிட்டத்தட்ட மிரட்டுவாங்க சார் அப்படின்னு அவர் அப்போ சொன்னார். அது எல்லா காலத்துக்கும் பொருந்தது. அன்னைக்கு தேவாவுக்கு சொன்னாங்க, இன்றைக்கி அனிருத்துக்கு சொல்கிறாங்க. இப்போ இவனே கோட்டு படத்தில் வந்து எவ்வளோ பாட்டு வாங்கினார் விஜய் ரசிகர்கள்ட்ட. அனிருத்துனா வேற லெவல்லையா, நீ உன்னை நம்பி போட்டதுக்கு இப்படி பண்ணிட்டேன்னு எவ்வளோ பேர் சண்டை போட்டாங்க. பட் அதை மாற்றுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டார் யுவன். இப்போ படத்தில் வந்து டோட்டலாக அந்த ஆர்கனைசேஷன்லாம் வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் வெளியில் முதல் முறையாக கேட்கும்பொழுது வேறு மாதிரி இருந்துச்சு, தியேட்டருக்குள்ளே போய் படமாக பார்க்கும்போது அதில் எவ்வளோ இன்புட் போட்டிருந்தாருங்கிறத நம்ம பார்த்தோம். அதுக்கு என்ன காரணம்னா இந்த ரசிகர்களுடைய கோபம் தான். ஸோ அதனால் இந்த படைப்பாளிகளுக்கு இப்படி ஒரு சிக்கல் எப்போவுமே இருக்கும். அந்த பாட்டோட ஒப்பிடுவாங்க, இந்த பாட்டோட ஒப்பிடுவாங்க, வேறு வழி இல்லை, அதை கடந்து தானே போகணும்.
இது எப்படினாலும் அனிருத் போட்ட பாட்டு கண்டிப்பாக தேட்டரில் எல்லாரையும் ஆட வைக்கும் சார். அதை பொறுத்து வந்து பார்ப்போம். ஜெயம் ரவி அவர்கள் விவாகரத்து அப்படின்ட்டு அறிவிச்சிட்டாரு. நீங்கள் இது முன்பே சில மாதங்களுக்கு முன்பு சூசகமாக சொல்லியிருந்தீங்க, அது இன்று நடந்திருக்கு. என்ன பிரச்சனை சார்?
இல்லை, ஆக்சுவலாக வந்து இதில் முதல் இடத்தில் இருப்பது சந்தேகம். இப்போ ஆர்த்தி வந்து ஜெயம் ரவி ரொம்ப சந்தேகப்பட்டதாக ஒரு தகவல் இருக்குது. அந்த சந்தேகம் ஒரு கட்டத்தில் அவரை பின்தொடர்கிற அளவுக்கு மாறி இருக்குது. இப்போ அங்கங்கே ஸ்பை வச்சு அவரை கண்காணிக்கிறது, திடீர்னு சொல்லாமல் வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து நிற்கிறது, அப்புறம் அவர் அவுட்டோரில் இருந்தாருன்னா அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாமல் திடீர்னு போய் ராத்திரியில் கதவு தட்டுறது, பன்னெண்டு மணிக்கு கதவு தட்டி வேறு யார் இருக்காங்கன்னு சர்ச் பண்ணுறது. ஸோ இது எல்லாமே ஒரு கட்டத்தில் அளவு கடந்த அன்பு தான். நீங்கள் எப்போ அந்த சந்தேகம் வருதுன்னா, நீங்கள் அளவு கடந்து ஒருத்தர் மேலே அன்பு வைக்கும்போது அந்த சந்தேகம் வரும். நம்மளை தாண்டி இன்னொருத்தர்கிட்ட அவர் போயிடக்கூடாதுங்கிற அந்த பொசசிவ்னஸ் அது வந்து ஜெயம் ரவி ஒரு கட்டத்தில் எரிச்சல் அடைய வச்சுருக்குங்கிறது தான் இதன் பின்னணியில் இருக்கிற தகவல். ஸோ அதனால தான் அவர் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இந்த விலங்கை நம்ம உடைச்சணுங்கிற ஒரு முடிவுக்கு அவர் வந்திருக்காரு. இன்னொன்று, இப்போ அவருடைய சினிமா கரியரில் ஆர்த்தியுடனான உறவினர்கள் பண்ணுறது அவருக்கு வந்து ஒரு பெரிய கஷ்டமாக மாறி இருக்குது. முக்கியமாக அந்த கதை கேட்பது, படத்தை முடிவு செய்கிறது, இது எல்லாமே வந்து ஜெயம் ரவி கண்ட்ரோல்லேருந்து அவங்க மாமியார் கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. அவங்க கதை கேட்ட எடுத்த படங்கள் எல்லாமே ஃபெயிலியர் ஆகுது. அப்போ ஒருத்தர் வந்து சினிமாவில் மெல்ல மெல்ல வளர்ந்து ஒரு இடத்துக்கு வந்த பிறகு அந்த இடத்த தக்க வைக்கிறதே பெரிய போராட்டமாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு படத்துலையும் அவரை கீழே கீழே இழுத்து விட்டுட்டு இருந்தீங்கன்னா அவர் எவ்வளோ நாள் அதை பொறுத்துப்பார். இன்னொன்று, அவங்க அண்ணனுக்கு அவர் ஒரு படம் கொடுக்கணும், தனி ஒருவன் டூ.
டூ.
அது கூட கொடுக்க முடியாத அளவுக்கு அவருக்கு வந்து தொடர்ந்து படங்களை அவங்க மாமியார் நிறுவனமே தயாரிச்சுட்டு இருந்ததுன்னா அவருக்கும் ஒரு கட்டத்தில் ஒரு வேதனை வரும்ல. நம்ம உறவு, நம்ம அண்ணன், நம்ம அவருக்கு கூட டேட்டு கொடுக்க முடியாத அளவுக்கு எதுக்கு இவங்களுக்கு தொடர்ந்து கொடுக்கணும்னு தோணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து தான் இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்ருக்கு.
இப்போ ரொம்பவே க்யூட் கப்புள் அப்படின்னு சொல்லிட்டு திரையுலகில் பார்க்கப்பட்ட ஒரு சிலங்களில் இவங்கள ரொம்ப சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த இரண்டு குழந்தைகள் இருக்கும் பொழுது இத்தனை வருடமாக இருந்துட்டு இப்போ இரண்டு குழந்தைகளுடைய நலன் பார்க்காம இருவரும் பிரியுதுங்கிறது இப்போ நம்ம சரி தவறு நம்ம சொல்ல முடியாது அங்கே என்ன நடந்ததுன்ட்டு. இருந்தாலும் இப்போ நடிகர்கள் எல்லாம் ஒரு விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னா அதை முன்மாதிரியாக தானே சார் ரசிகர்களும் எடுத்துப்பாங்க. அந்த வகையில் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, அப்படியெல்லாம் எடுத்துக்கிற ரசிகர்கள்லாம் இங்கே கிடையாதுங்க. நீங்கள் முன்மாதிரியாக எடுத்துக்கிட்டால் ஜெயம் ரவி மாதிரி டெய்லி ஜிம்முக்கு போய் நான் என்ன ஒர்க் அவுட் பண்ணி வச்சுருப்பேன்னு யாராவது போகிறான்னா அப்போ அதில் முன்னுதாரணம் இல்லை, இப்போ இதில் மட்டும் என்ன முன்னுதாரணம்? அப்படி கிடையாது. அதே மாதிரி நடிகர்கள் வாழ்க்கையை அலசுவாங்க, பேசுவாங்க, அது ஒரு பொழுதுபோக்காக இருக்கும். அந்த அளவோடு தான் அதை பார்ப்பாங்களே தவிர ஜெயம் ரவி அவர் ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணிட்டாரு, நான் என் ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணுவேன்னு எவனா போய் நிற்பானா? அப்படிலாம் கிடையவே கிடையாது, எந்த காலத்துலேயும் கிடையாது. ஸோ அதனால் நடிகர்கள் முன்னுதாரணமாக இருக்க வேண்டியவங்க தான். அதுக்காக சொந்த வாழ்க்கையில் வந்து எல்லா பிரச்சனைகளையும் சகிச்சுட்டு ஒருத்தர் வாழணும்னு அவசியம் இல்லைல்ல.
இல்லை, இப்போ தனுஷ் அவர்கள் டைவர்ஸ் ஆனதுக்கப்புறம், அப்புறம் ஜிவி பிரகாஷ், இப்போ ஜெயம் ரவி, இப்படி பெரிய பெரிய நட்சத்திரங்கள் டைவர்ஸ் ஆகும்போதெல்லாம் நீங்கள் சமூக வலைதளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள்லாம் தனக்கே ஒரு துக்க விஷயம் நடந்த மாதிரி அண்ணா அண்ணி நீங்கள் சேர்ந்துருங்க, எங்களுக்காக சேர்ந்துருங்க அப்படிலாம் பதிவுகள் பதிவிடுறாங்க. அதை எப்படி பார்க்கும்போது என்ன தோணும் சார்?
அது பைத்தியக்காரத்தனம். அது அவங்க பிரச்சனை, அவன் ஒரு கட்டத்துக்கு மேலே அவனால் தாங்க முடியாமல் அவங்க செய்கிறாங்க. நீங்கள் அதை வந்து அட்வைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் யார்? அது அவங்க லைஃபு இல்லையா? இன்னொன்று வந்து திரையுலகம் சார்ந்தவர்கள்ங்கிறதுனால அதை நம்ம பேசுகிறோம். நீங்கள் டைவர்ஸ் கோர்ட்டுக்கு போய் பாருங்கள், ஒரு நாளைக்கு எவ்வளோ தம்பதிகள் போய் நிற்கிறாங்கன்னு.
கல்யாணம் ஆகி ஒரு மணி நேரத்துக்குள்ளே டைவர்ஸ் அப்ளை பண்ணி ஏதோ ஒரு கேஸ் இப்போ சமீபத்தில்.
ஆ அப்புறம் சொல்லுங்களேன். ஸோ அவ்வளோ விஷயங்கள் இங்கே இருக்குது. ஸோ அதனால் நடிகர் நடிகைகள்னால் அவங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது, அவங்களுக்கும் ஒரு நடைமுறை இருக்குது, எல்லாரும் மனுஷங்க தானே. ஸோ அந்த மாதிரி தான் பார்க்கணும் அது.
நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.